திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். இன்று தொடர்ந்து Perur Puranam த்தில் திருநாட்டு படலம், அதில் வந்து இப்போ மருதம், அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும் பார்த்துட்ருக்கோம். அதில் 69வது பாடல். சேறு செய்கினர் ஓர்புறம் சேற்றிடை, வீறு வெண்முளை வித்துனர் ஓர்புறம், நாறு வாங்கி நடுகுனர் ஓர்புறம், வேறு வேறு வினைத்திறம் மிக்கதே. ஒன்று ஒன்று ஒரு புறத்தில் இருக்குது, வேறு வேறு வினைத்திறம்னு சொல்லி ரொம்ப எளிமையான இந்த பாடல். அதாவது வயலில் வந்து ஒரு பகுதியில் உழவர்கள் சேறு செய்தார்கள். சேறு செய்கினர் ஓர்புறம் சேற்றிடை. ஒரு பகுதியில் மென்மையான நாற்றுக்களை விதைக்கிறார்கள். வீறு வெண்முளை வித்துனர் ஓர்புறம். அடுத்து நாறு வாங்கி நடுகுனர் ஒரு புறம். ஒரு பகுதியில் அந்த விதைத்த நாற்றுக்களை நட்டனர். நாற்று நீங்கள் நடுறதை பார்த்துருப்பீங்க, கட்டுக்கட்டாக வந்து அந்த வித்தை முளைத்த நாற்றுக்களை எடுத்து கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து கரெக்டாக சரியான தூரத்தில் அதை அளந்து அளந்து கைவாக வேக வேகமாக அந்த நாற்றை நடுவாங்க. இந்த மாதிரி வேறு வேறு தொழில்களை வயலில் மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வித்துதல்னா அது என்ன சொல்கிறது, ஆங்காங்கே பரவலாக ஒரு இடத்துல கும்மலம் முளைச்சிருக்கும், ஒரு இடத்துல கேப் இடைவெளியை விட்டு முளைக்காமல் இருக்கும். அது மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்தையும் வந்து அதை இது பண்ணி பரவலாக அதை நாற்று நடுவது தான் நாறு. நாறுனா நாற்றுன்னு அர்த்தம். வித்துதல்னா அந்த மாதிரி பரவலாக விதைப்பது. இந்த பாட்டுக்கு எளிமையான அர்த்தம்தான். அடுத்த பாட்டு பார்க்கலாம். ஏரினும் சிறப்பென்று எருப்பெய்த பின் சீர் இதென்று களையிடச் செப்பினார், நீரினும் சிறப்பாம் நெடுங்காவல் என்று ஆறினும் சிறப்பெய்த அழிப்பவர். அதாவது ஏரில் உழுவதை காட்டிலும் எருவிடுதல் சிறப்பு. எருன்னா அதுக்கு உரம். அதை காட்டிலும் களை எடுக்கிறது இன்னும் சிறப்பு. அதை காட்டிலும் அந்த உரிய முறையில் நீர் பாய்ச்சறது ரொம்ப சிறப்பு. நீர் பாய்ச்சறது ஏன் உரிய முறைன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு வயலுக்கு ஒரு சில பயிர்களுக்கு தினம் ஊற்றணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சிலது வாரம் ஒருக்க, அது மாதிரி அந்த தண்ணி ஊற்றுறதையும் ரொம்ப நிறைய கருத்துள்ள இதாக இருக்கும் விவசாயங்கிறது. இது அனைத்திலும் மேலானது காவல் காத்தல். அதாவது பயிரை வந்து நிறைய பறவைகளும் பகைவர்களும் யாருமே வந்து அதை பாழாக்காமல் அதை காப்பாற்றுறதும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது அதான் ஏரினும் சிறப்பென்று எரு சீரிதென்று களையட செப்பினார், நீரினும் சிறப்பாம் நெடுங்காவல் என்று ஆறினும் சிறப்பவித அடிப்பவர். அதாவது ஒரு பாட்டு என்ன சொன்னால், ஏரினும் நன்றால் எரிவிடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு அப்படின்னு சொல்லி திருக்குறள் பாட்டு. திருக்குறள் தான் அப்படி இருக்குது. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு அப்படின்னு சொல்கிறார். அது இதே அந்த பாட்டை இது வந்து ஒத்திருக்கு. அனைவரும் சிறப்பாக வயல் அப்படி செயல்படுத்துகிறாங்க. அதாவது திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, உழுதல், எருப்பெய்தல், களை கட்டல், நீர்க்கால் யாத்தல், காத்தல், அப்படி முறையாக வந்து இந்த அஞ்சும் வேணும் அப்படின்னு சொல்லி பரிமேலழகர் உரையில் அந்த பாடலை பற்றி சொல்லியிருக்காரு.
இதான் அடுத்த பாடல் பார்க்கலாம். கருங்களமர் களை என்ன செங்கையர்கண் கடைசியர்கள் மருங்கு நெடுங்கொடி நுடங்க வளர்த்தானை மீச்செல்ல நெருங்கிய கைவளை ஒடிப்ப நிகரில் தமது அவயவத்துக்கு ஒருங்கு இகழும் பகை முடிப்ப ஒளிர் நரும் பூம்பனை அடுத்தார். இந்த பாடல் ரொம்ப இலக்கியமாக இருக்குது. கருங்களமர் கை களை அப்படின்னா, கருங்களமர் கலைனா கரிய தழும்பேறிய அந்த கையை உடைய உழவர்கள் களை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன களை என்ன, நீ களை எடு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி. செங்கயற்கண் கடைசியர்கள், அதாவது செம்மையான கயல் மீன் போன்ற கண்களை உடைய உளத்தியர்கள் மருங்கு நெடுங்கொடி நுடங்க, அதாவது என்ன இடையாகிய கொடி அசையக்கும் மேலே உள்ள ஆடை பறக்கிற மாதிரி, அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, மருங்கு நெடுங்கொடி நுடங்க வளர்த்த ஆணை மீச்செல்ல, அவங்க செல்கின்றார்கள். நெருங்கிய கைவளை ஒடிப்ப, அவங்களுடைய கையில் இருக்கிற வளையல்கள் என்ன செய்யுது, ஒலிக்குது, சப்திக்குது, கலக்கலன்னு சத்தம் கேட்குது. நிகரில் தமது அவயவத்துக்கு, நிகர்னா நிகர் இல்லாத ஒப்பில்லாத அவங்களுடைய உறுப்புகளுக்கு மாறாக உள்ள அந்த களைகளை ஒழிப்பதற்காக, அவங்களுடைய அவயங்கள் எல்லாம் என்ன இருக்குது, எல்லாம் சிறப்பாக இருக்குது, அதுக்கு மாறாக என்ன இருக்குது, களை இருக்குது வயலில். அதை ஒழிக்கிறதுக்காக அது நல்ல வயலுக்கு போகிறாங்க. வயல் நல்ல வயல், இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஆனால் களைகள் தான் மாறாக இருக்கிறது, அதை நீக்குவதற்காக அவங்க அங்கே செல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது போருக்கு செல்வோர் கொடி அசைந்து மேலே பறக்க, அவங்க போகிற ஊர்தியிலேருந்து மேலே கொடி அசையும், அப்படி மேலே பறந்துட்டு இருக்கும், சங்கு ஒலிப்பாங்க. அது மாதிரி இந்த மகளிரும் அந்த மாதிரி போகிறாங்க. அவங்க போகிறது வந்து அதுக்கு உதாரணமாக உவமையாக சொல்கிறாரு. போருக்கு செல்கிற கொடி அசைஞ்சு போகிற மாதிரியும் சங்கு ஊதுற மாதிரியும் இது என்ன ஆகுதுன்னா, இந்த மகளிர்களுடைய இடையாகிய கொடி அசைகிறதுக்கும் அவங்களுடைய ஆடை பறக்கிறதும் அந்த வளையல்கள் சப்திக்கிறது வந்து சங்கு ஒலிக்கிறது அப்படின்னு ஒன்று ஒன்று உவமானமாக சொல்கிறாரு. அதுபோல் மகளிரும் சென்றார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல கருங்களமர் கலைனா, களமர்னா உழை, உழவருங்கிறதுக்காக சொல்கிறாரு. தானேனா ஆடை. எந்த இடத்துல தானேன்னு வருதுன்னு சொன்னால், மருங்கு நெடுங்கொடி நுடங்க வளர் தானே மீச்சல்ல. தானேனா அந்த ஆடை அப்படியே பறக்குதான், அப்படியே அவங்க நடந்து வர்றதை பார்த்தா அவ்வளோ ஒயிலாக அவ்வளோ அழகாக நடந்து வர்றாங்க அப்படின்னு சொல்கிறார். இதுபோல் மகளிரும் சென்றனர் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாடல். செய்யவாய் கருங்கயற்கண் வெண் முறுவர் பைந்தொடி கை பையரா அகல் அல்குல் காரண்ணம் படதலொடும் உய்யலாம் திசையாது என்று உய்யான மருங்கடுத்த வெய்ய பூம் பனை கமலம் விரவிய வெள்ளோதி மங்கள்.
செய்ய வாய்னா செம்மையான வாயினையும், கருங்கயற்கண்ணா கரிய மீன் போன்ற கண்களையும், வெண்முறுவல் வெண்மையான பற்களையும், பைந்தொடிக்கைனா பசிய தொடி அணிந்த கைகளையும், அதான் பைந்தொடிக்கை. பையரா அகல் அல்குல் பாம்பின் படம் போன்ற இந்த அல்குலையும் உடைய காரணம். இப்போ அன்னம்னா வெண்மையாக இருக்கும், இது கார் அன்னம்ங்கிறதுனால கரிய அன்னம் போன்ற உளத்தியர். அதாவது அன்னம் போல் வராங்கன்னா வெண்மையாக இருக்கணும், ஆனால் இவங்க வந்து உழைத்து உழைத்து உடலெல்லாம் கருத்து இருப்பதனால கார் அன்னம் அப்படிங்கிறாரு. ஆனால் அன்னம் மாதிரி இருக்காங்க. படதரோடும் உய்யலாம் திசையாது என்று அந்த அந்த உளத்தியர் களை எடுக்க வயலில் புகுந்த உடனே என்ன ஆகுதுன்னா, உய்யான மருங்கெடுத்த வெய்ய பூம்பனை கமலம், அந்த விரும்பி அந்த பொடியுடைய அந்த வயலில் இருக்க தாமரைகள்லாம் என்ன செய்யுதுன்னா, அந்த வெண்மையான அன்னங்கள் தப்பிச் செல்றதுக்கு எந்த திசை இருக்குது அப்படின்னு நினச்சி வயலை அடுத்துள்ள குளிர் சோலைக்கு ஓடுதான். இவங்க வந்து அழகிய கார் அன்னம் போல் இருக்காங்க. இவங்க வந்த உடனே அந்த அழகான வயலில் இருக்கிற தாமரையில் இருக்கிற வெண்மையான அன்னங்கள் என்ன செய்யுது, வெய்யப்பூம் பனைக்கமலம் விரவிய வெள்ளோதி மங்கள். அது என்ன செய்யுதுன்னா, அங்கேருந்து தப்பிச்சதுக்கு எந்த பக்கம் போகலான்னு பார்த்து வயலை அடுத்துக்கிற இந்த குளிர் சோலைக்கு சென்று விடுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களை பார்த்தா அதுங்களுக்கு அது அதனுடைய அழகையும் அதையும் பார்த்து வெட்கப்பட்ட அந்த அன்னப்பறவைகள், வெண்மையான அன்னப்பறவைகள் தப்பி அடுத்த வயல் குளிர் சோலைக்கு சென்று விடுகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது செய்யவாய் கருங்கையற்கண் வெண்முறுவல் பைந்தொடி அப்படின்னா அந்த இது வந்து இலக்கணத்தில் வந்து முற்றுமுரண் அணியில் விரோத அணி அப்படிம்பாங்க. அதாவது அரசர் உய்யானம்னா அடுத்தது உய்யான மருங்கெடுத்த அப்படின்னு சொல்கிறார்ல, உய்யலாம் திசை யாது, எங்கே போகிறது என்று உய்யான மருங்கெடுத்த, அதுக்காக அந்த அரசர் போன்றவர்கள் தங்குகின்ற குளிர்ந்த சோலைக்கு அதான் உய்யான மருங்கு அடுத்த அப்படிங்கிற அர்த்தம், சென்று விட்டன அந்த வெண்மையான அன்னங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மழை காட்டும் விழிகாட்டும் மலர்கோளை மகரவாய் குடை காட்டும் செவி காட்டும் கொடி வள்ளை துவர் செவ்வாய் களை காட்டும் முகம் கரம் கால் கமழ் உந்தி முளை காட்டி பிழை காட்டு நனியென்னா பெரிதும் அடர்த்தார் கமலம். மலை காட்டும் விழி காட்டும்னா அந்த குளிர்ந்த கண்களை போன்ற அந்த மலர்ந்த குவளை பூக்கள், அதுதான் மலை காட்டும், அந்த விழியை காட்டுறது. அப்புறம் மலர்குவளை மகரவாய், அந்த குவளை மலர் எப்படி இருக்குன்னா மகரக்குவளை இந்த காதுகளை போன்று இருக்கான் மகரவாய். மலர்குவளை வந்து மகரம்னா காதில் அணிகிற ஒரு அணிகலன், அது மாதிரி இருக்குது. குழை காட்டும் செவி காட்டும். அப்போ அந்த குழையினை அணிந்த காதுகளை போடணும் என்னன்னா அந்த வள்ளிக்கொடின்னு ஒன்று இருக்கும், அதோட இலைகளை பார்த்தா குழை அணிந்த காதுகளை மாதிரி இருக்கான். அதாவது ஒவ்வொரு இதுக்கும் அங்கத்துக்கும் ஒரு இலையையும் மலரையும் உதாரணமாக சொல்கிறாரு.
வல்லைக்குடியின் இலைகள் அவற்றை காட்டிலும் தாமரைகள் சிவந்த வாய், அதாவது கொடிவல்லை துவர் செவ்வாய் களை காட்டும் முகம். களைனா அந்த இதுக்கு என்ன சொல்கிறது, சிவந்த வாய், முகம், கைகள், தொப்புள், கொங்கை எல்லா உறுப்புகளைப் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கரம், கால், கமழ், உந்தி, முளைக்குட்டி துவர் செவ்வாய் களை காட்டும் முளை காட்டி பிழை காட்டு நனி என்ன, இதெல்லாம் வந்து இருக்கிற இப்படியே இருக்குது, நமக்கு மிகுந்த பகை இது அப்படின்னு சொல்லி உலத்தில் என்ன செய்கிறாங்க, தாமரையாகிய களையை நிற்கிற தாமரையவே நம்மளுக்கு பகையாக இருக்குது. இவ்வளோ அழகாக அந்த தாமரைகள் சிவந்த அந்த தாமரையை போல் இவங்க வாய், முகம், கை எல்லாமே வந்து அந்த தாமரை மாதிரி இருந்தாலும் இவங்க என்ன செய்றாங்க, இந்த தாமரை மலர் வந்து நம்மளுக்கு பகை அப்படின்னு நினச்சி அந்த உலத்தியர்கள் தாமரையாகிய களையை நீக்குகிறாங்க. அந்த களை காட்டும் செவ்வாய் அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டி அதை பார்த்தோம்னா புரியும் நம்மளுக்கு. செவ்வாய் என கூட்டம் சுரும்பு போன்ற, அதாவது கரும்பு போன்ற இனிய சொற்களை உடைய வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வாய்க்கு துவர் செவ்வாய் அப்படின்னா கரும்பு போன்ற இனிய சொற்களை உடைய வாய். இருந்த களை காட்டும் முகம்னா கரும்பு, கரும்பு போன்ற இனிய சொற்களை உடைய வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த பாட்டில். அடுத்து பார்க்கலாம். கனிச்சந்த வாய் நிகர்த்த கைரவத்தின் தவம் பாரார், அனிச்சந்தம் அடிநிகர்த்த அருந்தவத்தின் திறம்பாரார், இனி சந்தம் இளையனை என்ன இருத்து இருத்து இடர் செய்தார், பனிச்சந்த வனமுலையார் பகைத்தவம் பார்த்து ஒழிப்பவரார். இந்த பாடலுக்கான கருத்தை நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.